Tube Tamil மகத்தான மாலை நேர வணக்கம். ரஷ்யா உக்ரைன் போர் விவகாரம் நாம் எதிர்பாராத மிக ஆபத்தான ஒரு திசையை நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கின்றது. நேற்றைய செய்தியில் ரஷ்ய அதிபரை காணவில்லை என்றார்கள். இன்று வெளியாகி இருக்கும் ரஷ்ய அதிபரின் வீடியோவில் அவர் மிகவும் இளைத்து போன ஒருவராகவும் அமெரிக்காவிற்கு கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய கண்டம் விட்டு கண்டம் தாவுகின்ற அட்டாக் எம் எஸ், பிரிட்டனினுடைய ஸ்டார்ம் ஷேடோ என்பன ரஷ்யாவிற்குள் விழுந்து கொண்டிருக்கின்றன. இனிமேல் இதுவரை போர்க்களம் கண்டிராத ஐ சி பி எம் என்று அழைக்கப்படுகின்ற கண்டம் விட்டு கண்டம் தாவுகின்ற பெரும் ஏவுகணையால் ரஷ்யா தாக்குதலை நடத்தும் என்று அறிவித்திருக்கின்றார். இதுவரை காலமும் வரலாற்றில் இப்படி ஒரு ஏவுகணையை உலகம் போர்க்களத்தில் பயன்படுத்தவில்லை, ரஷ்யா பயன்படுத்த போகின்றது. ரஷ்ய அதிபரனுடைய அந்த வீடியோவில் அவர் இந்த ஏவுகணையின் தலையில் அணுகுண்டுகளையோ நியூக்ளியர் பம்ப் நாங்கள் பொருத்த மாட்டோம் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் இது ஆபத்தான குண்டு என்றும் பேரழிவுகளை ஏற்படுத்தும் ஆயுதம் என்பதையும் அவர் மறுக்கவில்லை. இந்த தாக்குதல் ஆரம்பிக்குமாக இருந்தால் அதனுடைய விளைவு உலக யுத்தம் ஒன்றை நோக்கி விவகாரத்தை மேல் நகர்த்திவிடும் என்று நிபுணர்கள் கூறியிருக்கின்றார்கள். வடகொரியாவினுடைய அதிபர் கிம் ஜோங் உன் இது பற்றி தெரிவிக்கின்ற பொழுது, அமெரிக்கா தான் கண்டம் விட்டு கண்டம் தாவுகின்ற ஏவுகணையை ரஷ்யாவிற்கு உள்ளே அடிக்கலாம் என்று கூறியிருந்த காரணத்தினால் போரை உக்ரைன் ரஷ்யா மட்டத்தில் இருந்து உலகளாவிய ரீதியில் பரவலாக்கம் செய்கின்ற வேலையை செய்திருக்கின்றது. இது மிக ஆபத்தான செயல் என்று வடகொரியா கூறியிருக்கின்றது. காரணம், வடகொரியாவினுடைய படைகள் இப்பொழுது உக்ரைனுக்கு எதிரான போரை நடத்தி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் வடகொரியாவின் மீது உக்ரைனுடைய ஏவுகணைகள் விழக்கூடிய ஆபத்தும், வடகொரியா மீது தாங்கள் தாக்குதல் நடத்துவதற்கு தங்களுக்கு அதிகாரம் உண்டு என்று உக்ரைன் கூறுவதற்கான ஒரு வழியை ராஜதந்திர ரீதியான தவறினால் வடகொரியா ஏற்படுத்திவிட்டது. இதனால் வடகொரியாவிற்கு அவசர அவசரமாக உக்ரைனில் இருந்து பறந்து வரக்கூடிய ஏவுகணைகளை தடுக்கக்கூடிய அளவிற்கு, உக்ரைனினுடைய ஆளில்லா விமானங்களை தடுக்கக்கூடிய அளவிற்கு ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளை ரஷ்யா அனுப்பி வைத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த செய்தியை தென்கொரியா வெளியிட்டிருக்கின்றது. உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி சர்வதேச சட்டங்களின்படி இந்த ஏவுகணையை பாவிக்க முடியாது, ஆனால் இதை செய்கின்றது ரஷ்யா என்றும், இவ்வாறான ஒரு இழிநிலைக்கு ரஷ்யா வந்திருப்பதானது மேற்கு நாடுகள் ரஷ்யாவிற்கு கொடுக்க வேண்டிய இடத்தில் கொடுக்க வேண்டிய அடியை சரியான முறையில் கொடுக்காத காரணத்தினால் இத்தகைய அபத்தமான இடத்திற்கு அவர்கள் வந்திருக்கின்றார்கள் என்றும், மேற்கு நாடுகள் இந்த இடத்தில் கவனம் செலுத்தவில்லை என்றும் குற்றம் சுமத்தி இருக்கின்றார். இந்த இடத்தில் அமெரிக்கா உடனடியாக ரஷ்யா மீது பொருளாதார தடை விதித்திருக்கின்றது. ரஷ்யாவினுடைய கேஸ்பரோம் வங்கி என்று கூறப்படுகின்ற ரஷ்யாவினுடைய பிரம்மாண்டமான வங்கி அமெரிக்காவினுடைய வங்கியியல் முறையில் இருந்து தூக்கி வீசப்படுவதாக அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. இதனால் அவர்களுடைய பொருளாதார நடவடிக்கைகள் எல்லாம் ஸ்தம்பிதமடைய போகின்றன. ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் உயர்மட்டம் முழுவதும் இந்த வங்கிக்கு உரிமையாளர்களாக இருப்பதனால் அவர்களுக்கும் பலத்த அடிவிடும். இத்தகைய ஒரு செயலுக்காக மனமார்ந்த நன்றியை அமெரிக்காவிற்கு தெரிவிப்பதாக செலன்ஸ்கி கூறியிருக்கின்றார். யுத்தம் பாரதூரமான அழிவு புள்ளியை நெருங்க போகின்றது. ரஷ்ய அதிபர் தலைமறைவாக இருப்பது மட்டும் அல்ல, அவருடைய முகம், உடல் மொழி எல்லாம் மிக மோசமான வேலைகளை செய்ய போகின்றது என்பதன் அடையாளமாக இருக்கின்றது. இந்த இடத்தில் டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லோகே ராஸ்முசன் உக்ரேனிய அதிபருக்கு சில புத்திமதிகளை கூறியிருக்கின்றார். பேச்சுவார்த்தைகளுக்கு செல்லத்தான் வேண்டும். பேச்சுவார்த்தையில் உக்ரைன் கணிசமான நிலப்பரப்பை ரஷ்யாவிடம் விட்டுக் கொடுக்கத்தான் வேண்டும், இல்லையேல் அமைதியை எட்டி தொட முடியாது என்று தன்னுடைய முன்னோட்டமான பேச்சை கூறியிருக்கின்றார். நேற்று முன்தினம் டென்மார்க் உக்ரைனுக்கு ஒரு பில்லியன் குரோனர்களை வழங்கியதன் பின்னதாக இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் புட்டினை பொறுத்தவரையில் இதை உலகமகா யுத்தமாக்கின்ற நிலைக்கு தாங்கள் செல்லவில்லை என்றும் அமெரிக்காவினுடைய ஏவுகணைகள் நேரடியாக தங்களுடைய நாட்டிற்கு வருகின்ற காரணத்தினால் இந்த போர் உலகளாவிய பரவலாகிவிட்டது என்று புட்டின் சொல்லியிருக்கின்றார். ஏனென்றால் பிரிட்டனில் இருக்கின்ற ரஷ்யாவினுடைய தூதுவர் ஆண்ட்ரை கெலின் பிரிட்டன் நேரடியாக யுத்த களத்தில் நிற்கின்றது என்றும் ரஷ்யாவிற்கு எதிரான யுத்தத்தை பிரிட்டன் நடத்துகின்றது என்றும் பிரிட்டனில் இருந்து குற்றம் சுமத்தி இருக்கின்றார். காரணம், பிரிட்டனினுடைய ஸ்ட்ரோம் ஷேடோ என்கின்ற ஏவுகணையை சாதாரண உக்ரைனிய படை வீரர்களினால் ஏவிவிட முடியாது. அதை அந்த தளத்தில் நின்று, அதாவது உக்ரைனில் நின்று பிரிட்டனினுடைய படைகளை ஏவி கொண்டிருக்கின்றார்கள் என்பது தமக்கு தெரியும் என்றும், எனவே வடகொரியா வந்திருப்பதை விட நேட்டோவினுடைய படைகள் உள்ளே இறங்கி நிற்பது எப்படி என்பது அவருடைய கேள்வியாக இருக்கின்றது. பிரிட்டன் நேரடி போரில் தம்மோடு களம் இறங்கி இருப்பதாகவும் ரஷ்யா இப்பொழுது தெரிவித்திருக்கின்றது. இந்த இடத்தில் யுத்தம் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து விட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை உக்ரைனுடைய டெனிப்ரோ பகுதியில் நேற்று முன்தினம் ஏவப்பட்டது ரஷ்யாவினுடைய ஐசிபிஎம் ஏவுகணை என்று முன்னர் கூறப்பட்டது. இப்போதைய பரிசோதனைகளின் பின்னதாக அது ஐசிபிஎம் என்கின்ற மோசமான ஏவுகணை அல்ல என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இனிமேல் தான் வரப்போகின்றது. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்ற பழமொழிதான் நடக்கப் போகின்றது. அதேபோல ரஷ்ய படைகள் உக்ரைனை நோக்கி வேகமாக முன்னேறி கொண்டிருப்பதாக ரஷ்யாவினுடைய படைத்துறை அமைச்சர் கூறியிருக்கின்றார். பதிலுக்கு உக்ரைன் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் பத்தாயிரத்தி ஐம்பது ரஷ்ய படைகள் இறந்திருக்கின்றார்கள் என்று கூறியிருக்கின்றது. உக்ரைனுடைய கணக்குகள் எதுவும் நம்பும்படியாக இல்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. இவ்வாறு இந்த போர்க்களம் இருக்க இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை கைது செய்யும்படி ஐசிசி என்கின்ற போர்க்குற்ற நீதிமன்றம் அறிவித்தது தெரிந்ததே. இப்பொழுது ஹொலந்து நாடு முதலாவதாக தங்களுடைய நாட்டை இஸ்ரேலினுடைய பிரதமர் வந்து இறங்குவாராக இருந்தால் உடனடியாக அவரை கைது செய்து சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றிடம் ஒப்படைக்க தயங்க மாட்டோம் என்று பகிரங்க அறிவிப்பை விடுத்திருக்கின்றது. இதைத் தொடர்ந்து உலகத் தலைவர்களுடைய கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. அடுத்த செய்தியில் உலகத் தலைவர்களுடைய கருத்துக்கள் வெளிவருகின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கின்ற நமது புத்தம் புதிய உலக செய்திகள் ஸ்டூடியோவில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
இன்னும் எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.